தன்னை பற்றி மிகவும் திருப்தியாக எண்ணக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதாவது ஊர் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போகட்டுங்க, உலகம் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போட்டுங்க, என்னை பத்தி எனக்கு தெரியுங்க, நான் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன், யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டேன், கொஞ்சம் அவசரப்பட்டு பேசுவோமே தவிர மற்றபடி எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு தனக்குள்ள ஒரு ஆனந்தத்தை, இறைவனுக்கு சமமாக தன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஆமாங்க, கடவுள் என்னைக்குமே துரோகம் பண்ண மாட்டார், விருச்சிக ராசிக்காரர்களும் துரோகம் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட விருச்சிகத்துக்கு இந்த 61 நாட்கள் எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும்? செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை, அதாவது ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் ஐப்பசி 14ஆம் தேதி வரை சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசியிலே பிரவேசம் செய்கிறார் அந்த சூரிய பகவான். இப்படி ஒரு கால்குலேஷன் நடக்கும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்கு 10ஆம் வீடு, 11ஆம் வீடு, 12ஆம் வீடு என்று 3 வீடுகளை கடக்கிறார். 10, 11, 12 அப்படின்னும் போது ஏறத்தாழ 10, 11 மிக யோகம், 12 மட்டும்தான் சிறு ப்ராப்ளம். அப்போ உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, சந்தோஷமான காலம். பினான்சியல் ரீதியா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். யாருக்கிட்ட அவமானப்படக்கூடாது அப்படின்னு நீங்க இதுவரைக்கும் யோசிச்சீங்களோ அது உங்களுக்கு செட் ஆகும். யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய காலகட்டம் இப்ப கிடையாது. யாருக்கிட்டையும் நீங்க அவமானப்பட வேண்டாம். எல்லார்ட்டையும் தன் கௌரவத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய நேரம். இன்னும் சொல்ல போனா உங்ககிட்ட நிறைய பேர் வந்து உதவி கேட்பாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய பினான்சியல் உதவி செய்வீங்க, உணவு உதவி செய்வீங்க. உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம் ஏற்படும். நான் நல்ல சேஃப் ஆயிட்டேன்ப்பா வாழ்க்கையில அப்படின்னு நீங்கக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு ஆனந்தம். ஏன்னு சொன்னா காரிய சித்தி, காரியத்துல வெற்றி. ஒரு முன்னாடி சேர்த்த பணம் இப்ப கிடைக்கும், லம்பா கிடைக்கும் பணம். ஏதாவது சேர்த்து வச்ச பணம் நமக்கே தெரிஞ்சிருக்காது. ஒரு சீட்டு போடுறது, வியாபாரம், இதுல நமக்கு லாபம் கிடைக்கும். அது மாதிரி சுகம், எதிர்பார்த்த சுகம், மனைவி கணவன் இல்லற வாழ்க்கையில இன்பம், பிள்ளைகளால ஒரு ஆனந்தம், நம்ம பண்ற செலவுக்கு ஒரு திருப்தி. அட என்ன அது, எது இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கும்போது இருக்கிற ஆனந்தம் இருக்கு இல்லையா, அந்த ஆனந்தத்தை இறைவன் நமக்கு கொடுக்குறான். ஆவணி புரட்டாசி ஆகிய மாதங்கள் உங்களுக்கு திருப்திகரமான மாதங்கள். ஆனா அந்த மாதங்கள்ல தேவையில்லாம உங்களுடைய உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்களை பற்றியோ மறந்த சில மனிதர்களை பற்றியோ நினைக்க வேண்டாம். அது ஒண்ணுதான் நமக்கு மைனஸ். மறந்த மனிதர்கள் நம்மளும் மறந்துடுறான், அவனை போய் ஏன் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்பானே. ஒரு பெண்ணு வந்து பழகுறா, காதல் பண்றீங்க, அந்த காதலிக்கக்கூடிய பெண் வந்து உங்களை மறந்துட்டா, இல்ல காதலிக்கக்கூடிய ஒரு பையன் வந்து உங்களை மறந்துட்டா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அவங்க கெட்ட நேரம், துரதிருஷ்டம், உங்க கிடைக்க நீங்க கிடைக்கல அவங்களுக்கு, அவங்களுக்கு எப்படிப்பட்டவங்க வாழ்க்கையில திருப்பி பார்ட்னரா கிடைக்க போறாங்க, ரொம்ப கஷ்டப்பட போறாங்க இல்லையா? அப்போ உங்களை மாதிரி உள்ள நண்பர்களே நல்ல மனிதரே கிடைக்கலன்னா உங்களை தாண்டி யாரும் நல்லது கிடைக்க போறாங்க? இதை பார்த்து நீங்க ஏன் ஃபீல் பண்ணணும்? No feeling. ஃபீலிங்ஸுக்குள்ள போக வேண்டிய அவசியமே கிடையாது விருச்சிக ராசி. இதுதான் இந்த காலகட்டத்துல கடவுள் உங்களை சேவ் பண்றார், ரொம்ப சேவ் பண்ண போறார். ரொம்ப மகிழ்ச்சியான சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஆனந்தமா சில பேர் பார்த்தீங்கன்னா டின்னர் ட்ரீட்லாம் கொடுக்க போறீங்க. ஆமா, கண்டிப்பா ட்ரீட்டு டெஃபினெட்லி உண்டு. ஒரு நல்ல நட்பு கிடைச்சாலும் ட்ரீட்டு, ஒரு சடை ஒண்ணு ஒழிஞ்சாலும் ட்ரீட்டு. ஆமா, கெட்டது ஒழிஞ்சா ட்ரீட்டு தானே. அப்பதான் ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். அப்ப இவ்வளவு நாள் தேவை நம்ம செலவு பண்ணிட்டு இருந்திருக்கோம்ப்பா, இவ்வளவு நாள் சங்கடமா வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம்ப்பா, அப்பா கடவுளே எங்கிருந்து என்னை பார்த்து என்னை நீ நல்ல வழியில கொண்டு போயிட்டப்பா அப்படின்னு பார்ட்னர்ஷிப்ல வந்து நம்மளை துரோகம் பண்ணவன் ஏமாத்தனவன் விட்டு வெளியில வருவோம். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. நம்மளை உரிச்சா பாருங்க, வியாபாரமா நம்மளை வந்து பயன்படுத்தினா பாருங்க, அவனை விட்டு வெளியில வரப்போறோம். சொந்த தொழில், சொந்த முன்னேற்றம், தனக்குன்னு ஒரு அந்தஸ்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டத்தை இந்த ஆவணி புரட்டாசி கொடுக்குது. இந்த நேரத்துல ஐப்பசி மாதம் என்னன்னா புது சத்துருக்கள் உருவாக்குவாங்க. சத்துருக்கள்னா எதிரிகள். Don't worry, நீங்க தான் முன்னாடியே பாடத்தை கத்துட்டீங்களே, அவங்களெல்லாம் முன்னாடி ஏத்துக்கவே வேண்டாம். என்ன பண்ண கூடாது ஐப்பசி மாதத்துல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் யாருக்கும், பெரும்பான்மையான மனிதர்கள் யாருக்கும் உதவி பண்ணாதீங்க. அதாவது ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு வருவான், உதவி எல்லாம் வேண்டாம், முதல்ல ஊர்ல இல்லைன்னு சொல்லிடுங்க, எங்கேயோ வெளியூர்ல போயிருக்கேன்னு சொல்லுங்க. அப்படி ஊருக்கு யாராவது வந்தாங்க, உங்களை பார்க்க வந்தாங்கன்னா நாங்க 3 மணிக்கு வெளியில கிளம்புறோம்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. கெட்டவர்களோடு என்ன நமக்கு காலம் தேவையே கிடையாது. இதுதான் துலா ராசி, அந்த விருச்சக ராசிக்காரர்கள் துலா மாசத்துல, அதாவது ஐப்பசி மாதத்துல கடைபிடிக்கணும். நீங்க எடுக்கிற முடிவு சிறப்பு தான், நீங்க எடுத்த முடிவும் சிறப்பு தான், மாற்றிக்கொள்ள வேண்டாம். நீங்க தனித்து இருங்க, சிங்கிளா இருங்க, சிங்கமா இருங்க. இதுதான் உங்க வாழ்க்கை. சிங்கமா இருக்கக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசி. அந்த சிங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டமே உருவாக போகுது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்குன்னு மிகப்பெரிய கூட்டம் உருவாக போகுது. இதை நீங்க கண்டிப்பா பார்க்க போறீங்க. நிதர்சனமான உண்மை. அரசியல்ல, கலைத்துறையில, வருமானத்துல, ஆதாயத்துல நம்பர் 1 வரப்போறீங்க. அதுக்கான நல்ல காலம் இந்த காலம். இசை நட்பு, இலகிய நல்ல மனிதர்கள், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உங்கள் உறவுகள், இதெல்லாம் இப்ப கிடைக்க போகுது. அதாவது களை எடுக்கக்கூடிய நேரம். கெட்டது மட்டும் களை எடுக்கப்பட்டுடும், ஃபீல் பண்ண வேண்டாம், அவ்வளவுதான். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது ரெண்டு விஷயத்தை நான் சொல்லி தரணும். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நாராயண வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. புரட்டாசியில இந்த 4 சனிக்கிழமை வரும். சனிக்கிழமை சனிக்கிழமை நாராயணனுக்கு விரதம் இருங்க, சாப்பிடாம இருங்க. ஆமா, பட்னி இருங்க, உப்பு இல்லாம இல்லைன்னா சாப்பிடுங்க. நாராயண விரதம் இருங்க, ரொம்ப சந்தோஷம். பெருமாள் உங்களுக்கு நிறைய செய்ய கடமைப்பட்டிருக்கிறார். தன் பிள்ளைகளுக்கு நிறைய யோகத்தை கொடுக்க போறார். புரட்டாசி மாதத்தை முழுமையா அனுஷ்டிங்க, உங்களுக்கு மிகப்பெரிய லாபம். எந்த எதிரியும் உங்கள்கிட்ட ஆன்ம பலம், ஆத்ம பலம் கிடைக்க போகுது. இது முதல் பகுதி. ரெண்டாவது, உங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் உங்களுக்கு மிகப்பெரிய குலம் காக்கும். பிள்ளைகளுடைய நலன்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் இப்ப தேவை. ஏதாவது இன்சூரன்ஸ் போடுறது, பணத்தை சேவிங்ஸ் பண்றது, இதை பற்றி திட்டங்கள் உங்களுக்கு வரப்போகுது. இது ஒரு நல்ல நேரம். வாழ்த்துக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு துவங்குவதற்கான ஒரு உன்னதமான நேரம். நீங்க உங்களுக்கு தனி காட்டு ராஜாவாக நீங்க சக்சஸ் பண்ணக்கூடிய காலம். சோ இந்த 61 டேஸ் வருங்காலத்திற்கான ஒரு நல்ல நேர துவக்கம். மழை காலத்துல எப்படியெல்லாம் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டு, அதுவும் இயற்கையின் சீற்றத்தை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால இயற்கைக்கு எக்காரணம் கொண்டு இயற்கை நம்மளை எந்த விதத்திலையும் பாதிச்சிடக்கூடாது. நம்ம அவேர்னஸா நீங்க இருக்கணும். ஏன்னா மழைக்காலங்கள்ல எந்த பாதிப்பும் வராம இருக்கிறதுக்கு முன் யோசனையோடு நீங்கள் செயல்படுவது விருச்சிகத்திற்கு மிக மிக நல்ல யுக்தியாக இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.